வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நிறைய பேர் மனசுல இருக்கிற ஆனா வெளிய சொல்ல தயங்குற ஒரு முக்கியமான விஷயம். காதலிக்கும் போது அல்லது கல்யாணமான புதுசுல இருந்த அந்த ஒரு உற்சாகம், அந்த ஒரு படபடப்பு, கண்ணை பார்த்தாலே பத்திக்கிற அந்த நெருப்பு இப்போ எங்க போச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஆரம்பத்துல மணிக்கணக்கா ஃபோன் பேசணும், ஒரு சின்ன ஸ்பரிசம் பட்டா கூட உடம்பெல்லாம் மின்சாரம் பாய்ஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா நாட்கள் போக போக அந்த relationship அப்படியே பழகி போய் இன்னைக்கு பல வீடுகள்ல கணவன் மனைவிங்கிற உறவு மாறி வெறும் ரூம்மேட்ஸ், அதாவது ஒரே வீட்ல தங்கியிருக்கிற ரெண்டு நண்பர்கள் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். காலையில எந்திரிக்கிறோம், வேலைக்கு ஓடுறோம், பசங்களை பார்த்துக்கிறோம், ராத்திரி டயர்டா வந்து தூங்குறோம். இதுல காதல் எங்க இருக்கு? அந்த ஸ்பார்க் எங்க போச்சு? இன்னைக்கு நாம பேச போறது வெறும் உடல் ரீதியான நெருக்கத்தை பத்தி மட்டும் இல்ல, அதை தாண்டி மனசுக்குள்ள இருக்கிற அந்த எதிர்பார்ப்பை, அந்த ஈர்ப்பை எப்படி மறுபடியும் கொண்டு வர்றது? அதாவது ஆங்கிலத்துல சீக்ஸ்யூல் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கெட்ட வார்த்தை இல்லைங்க, அதுதான் ஒரு உறவுக்கான ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜனை உங்க உறவுல எப்படி மறுபடியும் நிரப்புறதுன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோவோட முடிவுல உங்க பார்ட்னர் மேல உங்களுக்கு இருக்கிற பார்வையும் அவங்க உங்க மேல வச்சிருக்கிற பார்வையும் கண்டிப்பா மாறும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல சீக்ஷுவல் டென்ஷன் அல்லது அந்த ஈர்ப்பு அப்படின்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, தாம்பத்தியம் அல்லது நெருக்கம்ங்கிறது பெட்ரூம்ல நடக்கிற விஷயம்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அது பெட்ரூம்ல முடியிற விஷயம். ஆனா அது தொடங்குற இடம் நம்ம மனசு. இன்னும் எளிமையா சொல்லணும்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிரியாணி சாப்பிட போறீங்கன்னு வச்சுப்போம். அந்த பிரியாணி தட்டுல வரும்போது வர்ற சந்தோஷத்தை விட அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. அந்த பிரியாணி வாசம் சமையலறையில இருந்து வரும்போது உங்க பசி அதிகமாகும்ல, அந்த காத்திருப்பு அதுதான் விஷயமே. ஆனா இப்போ நம்ம வாழ்க்கையில என்ன ஆச்சு? அந்த காத்திருப்பு இல்லாம போச்சு. எல்லாமே ப்ரெடிக்டபிள் ஆகிடுச்சு. உங்க பார்ட்னர் எத்தனை மணிக்கு வருவாங்க, என்ன பேசுவாங்க, என்ன ட்ரெஸ் போடுவாங்க, ராத்திரி என்ன நடக்கும்னு எல்லாமே உங்களுக்கு அத்துப்படி. எப்போ ஒரு விஷயம் நமக்கு முழுசா தெரிஞ்சிடுதோ அப்போ அங்க இருக்கிற ஆர்வம் குறைஞ்சிடும். ஆர்வம் குறையும் போது ஆசையும் குறைய ஆரம்பிக்கும். ஒரு ஃபேமஸ் சைக்காலஜிஸ்ட் எஸ்டர் பெரல் என்ன சொல்றாங்கன்னா, love seeks closeness but desire needs distance. அதாவது அன்புங்கிறது நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு நினைக்கிறது. ஆனா ஆசை அல்லது ஈர்ப்பு வரணும்னா அங்க சின்னதா ஒரு இடைவெளி இருக்கணும். உங்க பார்ட்னர் ஒரு தனி மனுஷனா உங்களுக்கு தெரியணும். கல்யாணமான புதுசுல அவங்க கிட்ட இருந்து என்ன பதில் வரும்னு உங்களுக்கு தெரியாது. அதனால ஒரு தவிப்பு இருந்துச்சு. இப்போ சாஃப்டியா, கரண்ட் பில் கட்டியாச்சா, பசங்க தூங்கிட்டாங்களா, இத தவிர வேற பேச்சுவார்த்தையே இல்லன்னா அங்க எப்படிங்க ஸ்பார்க் இருக்கும்? சோ அந்த டென்ஷன் ஐ பில்ட் பண்றதுன்னா சண்டை போடுறது கிடையாது, பாசிட்டிவான ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குறது.
இன்னைக்கு சாயங்காலம் இவங்க கிட்ட பேசணும், இன்னைக்கு இவங்கள பார்க்கணும் அப்படின்னு அந்த மனசு துடிக்கணும். அந்த துடிப்பை எப்படி உருவாக்குறதுன்னு அடுத்து உதாரணத்தோட பார்ப்போம். இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க நான் ஒரு குட்டி கதை சொல்றேன். இது கார்த்திக் மற்றும் பிரியா பத்தின கதை. இது உங்க கதையா கூட இருக்கலாம். கார்த்திக்கும் பிரியாவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. காலேஜ்ல இருக்கும்போது கார்த்திக் பிரியாவோட கைவிரல தொடுறதுக்கே அவ்ளோ யோசிப்பான். பிரியா கார்த்திக் தன்னை பார்க்கறானான்னு திருட்டுத்தனமா பாப்பாங்க. அவங்க கண்கள் சந்திக்கும்போது அந்த வினாடி உலகமே நின்ன மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு கரண்ட் பாஸ் ஆகுற ஃபீலிங் இருக்கும். பாஸ்ட் ஃபார்வேர்ட் பண்ணி 5 வருஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ அதே கார்த்திக், அதே பிரியா ஒரே வீட்டுக்குள்ள இருக்காங்க. கார்த்திக் ஆபீஸ் முடிச்சிட்டு வர்றாரு. சோஃபாவில உக்கார்ந்து டிவில நியூஸ் பாக்குறாரு. பிரியா கிச்சன்ல வேலைய முடிச்சிட்டு வந்து பக்கத்துல உக்கார்ந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பாக்குறாங்க. கார்த்திக் பிரியா மேல காலை தூக்கி போடுவாரு. ஆனா அதுல காதல் இருக்காது. சும்மா ஒரு தலையணை மேல காலை போடுற மாதிரி இருக்கும். பிரியா கார்த்திக் கிட்ட பேசுவாங்க. ஆனா முகத்தை பார்த்து பேச மாட்டாங்க. போனை பார்த்துக்கிட்டே நாளைக்கு பால் பாக்கெட் வாங்கணும்னு சொல்லுவாங்க. இங்க அன்பு இல்லையா? கண்டிப்பா இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிரையே கொடுப்பாங்க. ஆனா அங்க காதலர்கள் இல்ல. ரெண்டு பிசினஸ் பார்ட்னர்ஸ் மாதிரி குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் கார்த்திக் என்ன பண்றாரு? சின்னதா ஒரு மாற்றம் கொண்டு வர்றாரு. சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது வழக்கமா வர்ற மாதிரி வராம பிரியாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறாரு. வீட்ல பால் பாக்கெட் இருக்குதான்னு கேக்கல. அதுக்கு பதிலா, இன்னைக்கு நீ காலையில போட்டிருந்த அந்த புடவையில ரொம்ப அழகா இருந்த, ஆபீஸ்ல இருந்தாலும் உன் ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு அனுப்புறாரு. இத படிச்ச உடனே பிரியாவுக்கு ஒரு சின்ன ஷாக். ஏன்னா கடந்த 2 வருஷமா இப்படி ஒரு மெசேஜ் அவங்க பார்க்கல. சாயங்காலம் கார்த்திக் வீட்டுக்கு வரும்போது பிரியா அவரை பார்க்கிற பார்வையே மாறுது. அங்க ஒரு சின்ன புன்னகை, ஒரு சின்ன வெட்கம். அன்னைக்கு ராத்திரி அவங்க டிவிய பார்த்துட்டு தூங்கல. ஒருத்தர் கண்ணை ஒருத்தர் பார்த்து பேச ஆரம்பிச்சாங்க. இங்க என்ன நடந்துச்சு? கார்த்திக் அந்த தினசரி வாழ்க்கைய உடைச்சாரு. பிரியாவை ஒரு மனைவியா மட்டும் பார்க்காம தான் விரும்பக்கூடிய ஒரு பெண்ணா பார்த்தாரு. அந்த சின்ன மெசேஜ் அந்த நாள் முழுக்க பிரியா மனசுல ஒரு எதிர்பார்ப்ப ஓட விட்டுச்சு. சாயங்காலம் அவர் வந்தா என்ன பேசுவாரு என்கிற அந்த தவிப்பு தான் அந்த செக்ஷுவல் டென்ஷன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா நம்ம மூளையில இருக்கிற ரொமான்ஸ் ஸ்விட்ச் ஆன் பண்ண முடியும். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா எங்க வீட்ல இதை எப்படி பண்றது அப்படின்னு நீங்க கேட்கலாம். கவலையே படாதீங்க. இப்போ நான் சொல்லப் போற இந்த 5 டிப்ஸ் கண்டிப்பா உங்க உறவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். கண்களை பார்த்து பேசுங்கள். இது ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். உங்க பார்ட்னர் கிட்ட பேசும்போது, குறிப்பா I love you சொல்லும்போதோ அல்லது பாராட்டும் போதோ, அவங்க கண்களை ஒரு 3 வினாடி கூர்ந்து பார்த்து சொல்லுங்க. போனை பார்த்துக்கிட்டே பேசுறத நிறுத்துங்க. கண்கள் மூலமா பேசுற மொழிக்கு ஈர்ப்பு அதிகம். கண்ணை பார்த்து சிரிங்க, அதுவே பாதி வேலைய முடிச்சிடும். எதிர்பாராத ஸ்பரிசம். எப்பவுமே தொடுதலுங்கிறது பெட்ரூம்ல மட்டும்தான் நடக்கணும்னு அவசியம் இல்ல. சமைக்கும் போது சும்மா பின்னாடி போய் நிக்கிறது, டிவி பார்க்கும்போது கைய பிடிச்சுக்கிறது அல்லது ஆபீஸ் போகும்போது ஒரு சின்ன அணைப்பு. இந்த தொடுதல்ல எந்த உள்நோக்கமும் இருக்கக்கூடாது. நான் இருக்கேன், உன் மேல எனக்கு அன்பு இருக்குன்னு அந்த தொடுதல் சொல்லணும். இது உடம்புல ஆக்சிடோஷன்கிற ஹார்மோனை சுரக்க வச்சு நெருக்கத்தை அதிகப்படுத்தும். கொஞ்சம் இடைவெளி கொடுங்கள். எப்பவுமே ஒட்டியே இருக்காதீங்க. உங்களுக்குன்னு தனி பொழுதுபோக்கு வச்சுக்கோங்க. நீங்க ஜிம்முக்கு போலாம், புக்ஸ் படிக்கலாம் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளிய போலாம். நீங்க வெளிய போயிட்டு வீட்டுக்கு வரும்போது உங்ககிட்ட சொல்றதுக்கு புது கதைகள் இருக்கும். உங்கள ஒரு தனி நபரா அவங்க பார்க்கும்போதுதான் அவங்களுக்கு உங்க மேல ஈர்ப்பு வரும். இவரு இவங்க இல்லாம நான் மிஸ் பண்றேன்னு அவங்க ஃபீல் பண்ணணும். சீண்டல் மற்றும் விளையாட்டு. கல்யாணமாகிடுச்சுன்னு சீரியஸாவே இருக்காதீங்க. கொஞ்சம் ஜாலியா இருங்க. சின்னதா கிண்டல் பண்றது டபுள் மீனிங்ல இல்லனாலும் கொஞ்சம் ரொமான்டிக்கா மெசேஜ் அனுப்புறது, காதுல கிசுகிசுக்கிறது, இதெல்லாம் பண்ணுங்க. ஃப்ளர்ட்டிங்கிறது காதலிக்கும் போது மட்டும் பண்ற விஷயம் இல்ல, அது சாகுற வரைக்கும் பண்ண வேண்டிய விஷயம். அதுதான் உறவை இளமையா வச்சுக்கும். காத்திருப்ப உருவாக்குங்கள். உடனே எல்லாத்தையும் வெளிப்படுத்தாதீங்க. இப்போ ஒரு டேட் நைட் போறீங்கன்னா காலையிலேயே சொல்லுங்க, இன்னைக்கு ராத்திரி ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, ரெடியாயிருன்னு. அது என்ன சர்ப்ரைஸ்னு சொல்லாதீங்க. அந்த நாள் முழுக்க அவங்க மண்டையில அது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு தான் ஈர்ப்பு. பெட்ரூம் விஷயத்துல கூட அவசரப்படாம மெதுவா அந்த தருணத்தை ரசிச்சு பண்ணுங்க. வேகம் முக்கியம் இல்ல, விவேகம் தான் முக்கியம். நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம். நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னா நம்ம அப்பப்போ விறகு போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதானா எரியாது. அதே மாதிரிதான் காதலும். எங்களுக்கு கல்யாணமாகி 10 வருஷம் ஆச்சு, இனிமே இதெல்லாம் செட் ஆகுமான்னு யோசிக்காதீங்க. காதல்ங்கிறது ஒரு செடி மாதிரி. நீங்க எப்ப தண்ணி ஊத்துனாலும் அது துளிர்க்க ஆரம்பிக்கும். உங்க பார்ட்னர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த ஆசைகள் இருக்கும். தயக்கத்தை உடைச்சு இன்னைக்கு நான் சொன்ன டிப்ஸ்ல ஏதாச்சும் ஒன்ன ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு ராத்திரி ஒரு சின்ன மெசேஜ், ஒரு சின்ன பார்வை அல்லது ஒரு சின்ன சர்ப்ரைஸ், இது போதும் அந்த மேஜிக்கை மறுபடியும் கொண்டு வர. வாழ்க்கை வாழ்றதுக்கே ரொம்ப சின்னது. அத போர் அடிக்கிற மாதிரி ரூம்மேட்ஸா வாழ்ந்து கழிக்காதீங்க. காதலர்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் பைத்தியமா வாழ்ந்து பாருங்க. அந்த சுகமே தனிதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதுல சொன்ன விஷயங்கள்ல எதை நீங்க இன்னைக்கே ட்ரை பண்ண போறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க பார்ட்னருக்கோ இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் காதலிப்போம், காதலிக்கப்படுவோம். நன்றி, வணக்கம்.